சத்வசீல கார்படிகன் கதை.
கிழக்கு கடற்கரையிலே தாம்பரலிப்தி என்ற பட்டணம் உண்டு. அதற்கு பாமபுரம் என்ற பெயரும் வழங்கி வந்தது. அந்த நகரத்திலே ஹண்டசிம்ஹன் என்ற அரசன் நீதி வழுவாமல் அரசு செலுத்தி வந்தான். ஒரு சமயம் சத்வசீலன் என்ற சைத்திரியன் ஒருவன் அவ்வரசனுடைய அரண்மனையின் ஆசார வாசலை அடைந்தான். அங்கே அவன் தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டு அரசன் சமூகத்திலே மற்றும் சில சைத்திரியர்களுடன் ஏழ்மையால் கந்தலான ஒரு ஆடைத்துண்டை கிழித்து எறிந்தான். இவ்விதம் அவன் அந்த அரசனுடைய கார்படிகனான பரிவாரங்களுள் ஒருவனாக ஆகிவிட்டான். கார்படிகனாக உள்ளவன் ஊதியம் ஏதும் பெறக்கூடாது. அவன் சேவகத்தை மெச்சி அரசன் அளிக்கும் பதவியையே ஏற்கலாம். நீண்ட காலம் அவன் தொடர்ந்து அரசனிடம் விசுவாசமாக ஊழியம் செய்து வந்தான். ஆயினும் அதற்காக ஊழியம் ஒன்றும் அவன் பெறவில்லை. அரச குலத்தில் பிறந்திருந்தும் நான் ஏன் இப்படி பரம தரித்திரனாக இருக்கிறேன்? பரம ஏழையாக இருந்தும் ஆண்டவன் ஏன் எனக்கு அதிகமான ஆசாபாசங்களை அளித்திருக்க வேண்டும்? இவ்வரசனிடம் நான் மிகுந்த விசுவாசத்துடனும் சிரத்தையுடனும் உழைத்து வருகிறேன். ஆயினும் இதுவரையில் அரசனுடைய கடைக்கண் பார்வை என் மீது விடவில்லை. நீண்ட காலமாகவே நான் பசியால் வாடுகிறேன். என்னுடன் வந்தவர்களும் வெண்துயரால் அல்லல் படுகிறார்கள். இவ்விதம் அவன் தனக்குள்ளே சிந்தித்தான். இப்படி சத்வசீலன் சிந்தித்து வரும்போது ஒரு நாள் பாராளும் பார்த்திபன் வேட்டைக்கு கிளம்பினான். கொடிய விலங்குகள் வாழும் கானகத்துக்கு சதுரங்க சேனைகளும் பரிவாரங்களும் புடைசூழ மகாராஜன் சென்றபோது சத்வசீல கார்படிகனோ தன் கையில் ஒரு பிரம்பை பிடித்து கொண்டு அரசன் முன்னால் ஓடினான். சிறிது நேரம் வேட்டையாடிய பிறகு புதரிலிருந்து தப்பிய ஒரு காட்டுப்பன்றியை துரத்தி கொண்டு மன்னவன் வெகு தூரம் சென்று வேறு ஒரு வனாந்தரத்தை அடைந்தான். அரசனால் காட்டுப்பன்றியை பிடிக்க முடியவில்லை. அது தப்பி ஓடிவிட்டது. வழி தெரியாமல் அரசன் களைத்து போய் நின்றுவிட்டான். உடன் வந்த பரிவாரத்தார் அனைவரும் பின்தங்கிவிட்டனர். வேகமாக செல்லக்கூடிய குதிரை மீது மன்னன் சவாரி செய்து வந்தும் கார்படிகன் மட்டும் பசியும் தாகமும் வருந்த தம் உயிரையும் லட்சியம் செய்யாமல் அரசனுடன் ஓடி வந்திருந்தான். இவ்விதம் அவன் மட்டும் மிகுந்த கஷ்டங்களுக்கிடையிலும் தன்னை தொடர்ந்து வந்ததைக் கண்ட அரசன் அவனை நோக்கி, நாம் வந்த வழி தெரியுமா என்று கேட்டான். தெரியும். ஆயினும் இப்போது சூரியன் உச்சிக்கு வந்து வெயில் கொளுத்துகிறது. ஆகவே தாங்கள் சிறிது நேரம் தங்கி இளைப்பாறிய பிறகு கிளம்பலாம் என்று சத்வசீல கார்படிகன் தெரிவித்தான். உடனே அரசன் அவனை நோக்கி, அப்படியானால் எங்கேயாவது சமீபத்தில் தண்ணீர் அகப்படுமா பார் என்றான். அப்படியே என்று சொல்லிவிட்டு கார்படிகன் பக்கத்தில் இருந்து மரத்தின் மீது ஏறி நாற்புறமும் சுற்றி பார்த்தான். சமீபத்திலே ஒரு ஆறு ஓடுவதைக் கண்டு மரத்திலிருந்து கீழிறங்கி அரசனை அங்கே அழைத்து சென்றான் கார்படிகன். பாராளும் வேந்தன் நீராடிய பிறகு பசியால் பிராணன் போகும் நிலைக்கு வந்துவிட்டான்.
கார்படிகனுக்கும் அதே பசி மயக்கம்தான். ஆனாலும் அவன் தன் ஆடையில் ஒரு நுனியில் முடிந்து வைத்திருந்த நெல்லிக்காய்களை எடுத்து அலம்பி அரசனிடம் கொடுத்தான். அவை எங்கே கிடைத்தனவென்று மன்னன் கேட்டபோது அவன், சென்ற பத்து வருட காலமாக மனதை குளிர செய்து திருப்தி செய்விக்க நான் பசிக்கு இந்த காய்களை மட்டும் தின்று குடும்பத்திலே உழலும் துறவியாக வாழ்ந்து வருகிறேன் என்று தெரிவித்தான். இதை கேட்டதும் அரசன் மனம் இறங்கியது. அவனுக்கு அவமானமாகவும் போய்விட்டது. தங்கள் ஊழியர்களில் யார் யார் சௌகரியமாக இருக்கிறார்கள், யார் யார் கஷ்டப்படுகிறார்கள் என்பதை அறியாத மன்னர்களும் இந்த நிலையை மன்னர்களுக்கு எடுத்து கூறாத மந்திரிமார்களும் மகாபாவிகள் என்று தனக்குத்தானே மன்னன் கூறிக்கொண்டான். பிறகு கார்படிகன் குதிரைக்கு சேணமிட்டு தயாரிக்க அரசன் அதன் மீது ஏறி தன் நகரத்துக்கு கிளம்பினான். வழியிலே சேனையும் வந்து சேர்ந்து கொள்ள அவர்கள் கடைசியாக தலைநகரம் திரும்பினார்கள். அங்கே கார்படிகனுடைய ராஜபக்தியையும் விசுவாசத்தையும் ராஜன் பலபடியாக எடுத்துரைத்து புகழ்ந்தான். கார்படிகனுக்கு ஏராளமான செல்வத்தையும் பிரதேசங்களையும் சன்மானமாக அளித்தான். அப்போதும் அவனுடைய தகுதிக்கு ஏற்ப அளித்ததாக அரசனுக்கு திருப்தி உண்டாகவில்லை. சத்வசீலனும் கார்படிக பதவியை விட்டொழித்து தன்னிலைக்கு தக்கபடி பிரமுகனாக வாழ்ந்து வந்தான். அது முதல் அவன் சண்டசிம்ஹ மகாராஜனோடு கூடவே இருந்து வந்தான். ஒரு நாள் மன்னன் தனக்கு இலங்கை அரசன் குமாரியை மணமுடித்து வருமாறு சத்வசீலனை அனுப்பி வைத்தான். அவனும் தன் குல தெய்வங்களை பிரார்த்தித்து கொண்டு மணம் முடிப்பதற்காக புவி மன்னன் அனுப்பி வைத்த புரோகிதர்களுடன் கப்பலில் கிளம்பினான். பாதி வழி போனதும் சூறாவளி தோன்றி திடீரென நடுக்கடலில் இருந்து ஒரு கொடி கிளம்பியது. கடலுக்கும் ஆகாயத்துக்கும் ஒன்றாக தங்கத்தாலான அந்த கொடி காற்றிலே அலையுண்டு பலவிதமான வர்ணங்களை வாரி வீசியது. அதே சமயம் திடீரென்று வானத்திலே எங்கிருந்தோ மேகக்கூட்டம் தோன்றி சூறாவளியாக காற்றாக அடித்து பெருமழை பெய்தது. ஏதோ ஒரு சக்தியினால் அந்த கப்பலானது காற்றாலும் மழையாலும் கொடிமரத்தை அடைந்து அதனோடு ஒட்டி கொண்டது. அப்பால் அந்த கொடிமரம் மெதுவாக கப்பலுடன் நீருக்குள்ளே அமிழ ஆரம்பித்தது. கப்பலில் இருந்த புரோகிதர்கள் பயத்தால் ஒடுங்கி ஆபத்தில் உதவ கூச்சலிட்டனர். அவர்கள் கூச்சலை கேட்ட சத்வசீலன் தன் மேலாடியை வரிந்து கட்டிக்கொண்டு கையில் ஒரு கத்தியை ஏந்தி கடலில் குதித்தான். எதனால் கப்பல் நீருள் அமிழ்ந்து வந்ததென்பதை அறியாமல் சண்டை போட்டு அதை தடுத்து விடலாம் என்றே அவன் நினைத்தான். அவன் கடலில் குதித்த கணமே காற்றும் அலையும் சேர்ந்து கப்பலை வெகு தூரம் கடத்தி சென்று விட்டன.
அதிலே இருந்த அத்தனை பேரும் கடலின் வயிற்றுக்கு இரையானார்கள். கடலில் குதித்த சத்வசீலன் தன்னை சுற்றிலும் பார்த்தபோது கடலின் அடியில் உள்ள வேகமான ஒரு நீர் சுழலால் இழுத்து செல்லப்படுவதையும் பின் ஒரு மணல் திட்டின் மேல் அவன் ஒதுக்கப்படுவதையும் உணர்ந்தான். அந்த மணல் திட்டு அமானுஷ்யமான ஒரு தீவாக மாறியது. கண்ணுக்கு எட்டிய வரையில் கடல் தென்படவே இல்லை. விசாலமான அந்த அமானுஷ்ய தீவிலே அழகான ஒரு நகரம் இருப்பதை சத்வசீலன் கண்டான். அந்த நகரம் பொன்னாலும் மணிகளாலும் இழைக்கப்பட்ட மாட மாளிகைகளையும் நந்தவனங்களையும் தடாகங்களையும் கொண்டு ஜொலித்தது. ஆனால் மனித சஞ்சாரமே எங்கும் தட்டுப்படவில்லை. அங்கே துர்க்கை அம்மனுக்கு மேரு பர்வதம் போன்ற உயரமான கோவில் ஒன்றும் இருந்தது. அவன் போய் தேவியை வணங்கி பிரார்த்தித்துவிட்டு இது என்ன மாயம் என்று வியந்தபடியே ஒரு பக்கத்தில் உட்கார்ந்தான். அதே சமயம் கோவிலுக்கு எதிர்ப்புறத்தில் பிரகாசமாக விளங்கிய ஒரு மாளிகையின் கதவை திறந்து கொண்டு நாக கன்னிகையோ என்று சந்தேகிக்கக்கூடிய பெண் ஒருத்தி வந்தாள். நீலோத்பலம் போன்ற இரு விழிகளை கொண்ட அவளின் அழகை வர்ணிக்கவே முடியாது. சுற்றி ஆயிரம் தோழியர்களுடன் அவள் அங்கிருந்து கோயிலுக்குள் நுழைந்தாள். அதே சமயம் சத்வசீலன் இதயத்திலும் அவள் நுழைந்து விட்டாள். கோவிலுக்குள்ளே அவள் தேவியை வழிபட்டு மீண்டும் வெளிக்கிளம்பினாலும் சத்வசீலன் இதய கோயிலை விட்டு கிளம்ப மறுத்துவிட்டாள். அவளுடைய மோகன உருவம் மறுபடியும் தன் மாளிகைக்குள் நுழைந்த போது சத்வசீலனும் கூடவே அதனை பின்தொடர்ந்தான். உள்ளே நுழைந்த அவன் அங்கே மற்றொரு பட்டணத்தையே கண்டான். புவனத்தில் உள்ள எல்லா விதமான சுகபோகங்களையும் அங்கே அனுபவிக்கலாம் என்கிறபடி அது நிர்மாணிக்கப்பட்டிருந்தது. அங்கே மணிகள் வைத்து இழைக்கப்பட்டிருந்த ஓர் ஆசனத்தில் அந்த மோகனாங்கி அமர்ந்திருந்தாள். சத்வசீலனும் போய் மௌனமாக அவள் பக்கத்திலே அமர்ந்து கொண்டான். அவனுடைய இளமை மணக்கும் உள்ள துணர்ச்சியை உடலின் படபடப்பு நன்கு எடுத்து காட்டியது. தன் மீது அவன் மையல் கொண்டிருக்கிறான் என்பதையும் தன் அழகை அனுபவியாமல் போக மாட்டான் என்பதையும் அறிந்து கொண்ட அந்த அதிசய கன்னிகை தன்னுடைய பாங்கியரின் முகத்தை பார்த்தாள். தலைவியின் உள்ள கருத்தை உடனே உணர்ந்து கொண்ட தோழிகளும் அவனை அணுகி, நீங்கள் இவ்விடம் விருந்தாளியாக வந்திருக்கிறீர்கள், ஆகவே எங்கள் எஜமானி அளிக்கும் உபசாரத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், எழுந்து முதலில் குளித்து சாப்பிடுங்கள் என்று வேண்டினார்கள். இதை கேட்ட அவனுடைய சபல புத்தியிலே கொஞ்சம் நம்பிக்கை ஏற்பட்டது. அவன் வேறு வார்த்தை பேசாமல் எழுந்திருந்து பக்கத்திலே அவர்கள் காட்டிய குளத்துக்கு குளிக்க சென்றான். அதிலே அவன் மூழ்கி தலை நிமிர்ந்தவுடன் தான் தாமிரலிப்தி நகரில் சண்டசிம்ம மகாராஜாவின் தோட்டத்து குளத்தின் மத்தியில் இருப்பதை கண்டதும் அவன் திகைத்து விட்டான்.
என்ன இது? சிறிது நேரத்துக்கு முன் ஓர் அழகிய அதிசயமான பட்டணத்தில் இருந்தேன். இப்போது இந்த தோட்டத்தில் இருக்கிறேன். அமுதம் போல் இனிப்பான அந்த கன்னிகையின் தரிசனம் ஒரே கணத்தில் அவளை பிரிந்து வாடும் விஷமாக மாறிவிட்டதே. இது கனவல்ல, நன்றாக விழித்திருந்த நிலையிலேதான் கண்டேன். பாதாள லோகத்து பெண்கள் என்னை இவ்விதம் மயக்கி இழுத்து போய் விட்டார்கள் என்று இப்போதுதான் விளங்குகிறது. இவ்விதம் சிந்தித்துக் கொண்டே அவன் தோட்டத்திலே அங்குமிங்கும் நடந்தான். அந்த கன்னிகையின் மீது கொண்ட மோக கிறக்கத்தின் காரணமாக பிரிவு ஆற்றாமை தாழாமல் வருந்தினான். காற்றில் பறந்து வந்த புழுதியும் மகரந்த தூளும் படிந்த உடம்புடன் அவனை இந்நிலையில் கண்ட தோட்டக்காரர்கள் உடனே ஓடிப்போய் மகாராஜனிடம் தெரிவித்தார்கள். அதை கேட்ட மன்னவனும் திகைப்புற்று தோட்டத்துக்கு வந்து அவனை கண்டு ஆசுவாசப்படுத்தி சமாதானம் செய்தான். பிறகு, நண்பா, இதெல்லாம் என்ன? இங்கே எப்படி வந்து சேர்ந்தாய்? எல்லாவற்றையும் என்னிடம் சொல்ல வேண்டும் என்றான் மன்னவன். உடனே சத்வசீலனும் தனக்கு நேரிட்டது முழுவதையும் அரசனுக்கு எடுத்து சொன்னான். இதை கேட்டதும் அரசனுக்கு சந்தோஷம் ஏற்பட்டது. இவன் மகாவீரன்தான், ஆயினும் நம் அதிர்ஷ்டத்தினால்தான், பூர்வ ஜென்ம புண்ணியத்தினால்தான் இவன் இவ்விதம் காதலில் சிக்கினான். இப்போது நான் இவனுக்கு உதவி செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறேன். அதே போல செய்து என் பழங்கடனை தீர்த்து விடலாம் என்று தனக்குத்தானே தீர்மானித்துக் கொண்டான். உடனே அவன், கவலைப்படாதே, நானே உன்னை அந்த அசுர பெண் இருக்கும் இடத்திற்கு அதே வழியாக அழைத்து செல்கிறேன் என்று சொல்லி அவனை தேற்றினான். மறுநாள் அரசன் நாட்டு நிர்வாகத்தை தன் மந்திரிகளிடம் ஒப்படைத்துவிட்டு சத்வசீலனை வழிகாட்ட அவனுடன் கப்பலில் புறப்பட்டான். பாதி தூரம் போனவுடனே முன்மாதிரியே நடுக்கடலில் இருந்து அழகான துவஜம் ஒன்று கிளம்புவதை கண்டான். உடனே சத்வசீலன் அரசனை நோக்கி, நான் கூறிய கொடிமரம் இதுதான். நான் இங்கே கடலில் குதிக்கிறேன். மகாராஜாவும் என் பின்னாலேயே குதித்து கொடிமரத்துக்கு பக்கத்தில் முழுக வேண்டும் என்று சொன்னான். அவ்விதமே அவர்கள் கொடிமரத்தை அணுகினார்கள். கொடிமரமும் கீழிறங்கியது. சத்வசீலன் அதை தொடர்ந்து மூழ்கினான். அரசனும் கூடவே மூழ்கினான். அவர்கள் இருவரும் அந்த அதிசயமான தீவை அடைந்தார்கள். துர்க்கை அம்மனை பார்த்து மகாராஜன் மனமகிழ்ந்து வழிபட்டு சத்வசீலனுடன் ஆலயத்தில் அமர்ந்து விசித்ரா வனிதையின் வருகைக்காக காத்திருந்தான். ஜொலிக்கும் மாளிகையிலிருந்து கண்ணை பறிக்கும் வனப்புடைய அந்த கன்னிகை தன் பாங்கியருடன் வெளிவந்தாள். சத்வசீலன் உடனே அவளை மகாராஜனுக்கு சுட்டிக்காட்டி, அவள்தான் என்றான். அரசனும் சத்வசீலன் மையல் கொண்டுள்ள பெண் பேரழகிய என்பதை கண்ணார கண்டு திருப்தி கொண்டான். அவளோ சத்வசீலன் பக்கத்தில் சகல ராஜ சின்னங்களுடன் அரசன் வீற்றிருப்பதைக் கண்டு இவர் யாராக இருக்கக்கூடும் என்று திகைத்து போனாள். துர்க்கை அம்மனை வழிபட அவள் கோவிலுக்குள் நுழைந்தாள். அரசன் மிக்க அலட்சியத்துடன் சத்வசீலனையும் தன்னுடன் அழைத்து கொண்டு தோட்டத்தில் நுழைந்தான். கன்னிகையோ பூஜையை முடித்து கொண்டு தனக்கு நல்ல கணவன் கிடைக்க வேண்டும் என்று துர்க்கையை வணங்கிவிட்டு வெளியே வந்தபோது அரசனையும் அவன் தோழனையும் காணவில்லை. ஆகவே அவள் தன் பாங்கியருள் ஒருத்தியை அழைத்து, இப்போது நான் பார்த்த ராஜகம்பீரர் எங்கே இருக்கிறார் என்று தேடி பார்த்து அழைத்து வா. அவர் நிரம்பவும் பெரிய மனிதராக தோன்றினார். சாதாரணமாக நம் இருப்பிடத்துக்கு அவர் வரக்கூடியவர் அல்லர். அவரை நாம் தக்கபடி உபசரிக்க வேண்டும் என்றாள். கன்னிகையால் தூது அனுப்பப்பட்ட தாதியும் மகாராஜனை தேடி பார்த்து வணங்கி தன் எஜமானியின் வேண்டுகோளை தெரிவித்தாள். அரசரோ அலட்சியமாக, இந்த தோட்டமே ஒரு விருந்தாக இருக்கிறதே, இன்னும் வேறென்ன உபசாரம் வேண்டியிருக்கிறது என்று கேட்டான். இதை கேட்ட பாங்கி அதை தன் எஜமானியிடம் தெரிவித்தாள். உண்மையில் அவன் சிறந்தவன் என்றும் அதற்கு தக்கபடி உபசரிக்க வேண்டும் என்றும் விசித்திர கன்னிகை நினைத்தாள். அரசன் தன் புலன் அடக்கத்தால் அவளுடைய கவர்ச்சிகரமான உபசாரத்தை ஏற்பதில் எவ்வளவுக்கு எவ்வளவு அலட்சிய மனப்பான்மையை காட்டினானோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவளுக்கு அரசனிடம் மரியாதையும் வேட்கையும் ஏற்பட்டன. தன் பிரார்த்தனைக்கு இறங்கி தனக்கு கணவன் ஆவதற்காக துர்காதேவியே அந்த ராஜகம்பீரனை அவ்விடம் அனுப்பி வைத்திருப்பதாக அவள் நினைத்து விட்டாள். ஆகவே மனதிற்குகந்தவனை அழைக்க மங்கையே நேரில் புறப்பட்டாள். அவள் அருகில் வந்தபோது அந்த அசுர கன்னிகையை அரசன் உற்று கவனித்தான். வஜ்ரம் போல் உறுதியான தேகக்கட்டுடன் இளமை வனப்புள்ள கண்களில் அடங்காத ஆசை துடிப்புடனும் விளங்கினாள். அரசனின் ஆடை ஆபரணங்களையும் அழகிய முகத்தையும் கண்டு அதிகமாக மோகக்கிறக்கம் கொண்டாள். அவள் அரசனை வணங்கி தன் உபசாரத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டினாள். அவன் உடனே சத்வசீலனை சுட்டிக்காட்டி அவளிடம், இவன் குறிப்பிட்ட துர்கா தேவியின் திருவுருவத்தை வழிபடுவதற்காகவே நான் இங்கே வந்தேன். துவஜஸ்தம்பத்தை தரிசித்து பிறகு உன்னையும் கண்டேன். இன்னும் என்ன உபசரிப்பு இருக்கிறது என்று கேட்டான். உடனே அந்த கன்னிகை, மூ உலகத்திற்கும் அதிசயமாக விளங்கும் சிங்கார தோட்டத்தை பார்க்க வேண்டாமா, வாருங்கள் என்று அழைத்தாள். இதை கேட்ட மன்னன் சிரித்து கொண்டே, அதை பற்றி இவனும் சொல்லியிருக்கிறான், நீராடுவதற்காக அதிலே ஒரு தடாகம் இருக்கிறதாம் என்றான். பூமானே, தாங்கள் இப்படி பேசலாகாது. நான் ஏமாற்றுபவள் அல்ல. அன்றி தங்களைப் போல மரியாதைக்குரிய பெரியவர்களை யார்தான் ஏமாற்ற நினைப்பார்கள்? உங்கள் இருவருடைய மேன்மையையும் உணர்ந்த நான் உங்களுக்கு அடிமையாகிவிட்டேன். ஆகவே என் கோரிக்கையை தட்டக்கூடாது என்று வேண்டிக் கொண்டாள். அதை கேட்ட அரசன் அதற்கு சம்மதித்து சத்வசீலனையும் அழைத்து கொண்டு அவளை தொடர்ந்து தோட்டத்திற்கு சென்றான். விலை மதிக்க முடியாத ரத்தின சிங்காதனம் ஒன்றில் அரசனை உட்கார வைத்து கன்னிகை அவனுக்கு முறைப்படி அர்க்கியம் வழங்கினாள். பாதாள வேந்தர்களுக்கு வேந்தனான கால நேமியின் குமாரி நான். சக்கரதாரியான விஷ்ணு என் தந்தையை ஸ்வர்க்கத்துக்கு அனுப்பிவிட்டார். எனக்கு பிதிரார்ஜிதமாக கிடைத்துள்ள இந்த இரு அதிசய நகரங்களும் விஸ்வகர்மாவினால் நிர்மாணிக்கப்பட்டவை. நினைத்தவை ஈடேறும் இந்த இடத்தில் சாவும் மூப்பும் யாரையும் அணுகா. இந்த அமானுஷ்யமான தீவில் ஆண்களே இல்லை. இந்த நகரங்களை பெண்ணொருத்தி எத்தனை காலம்தான் தன்னந்தனியாக ஆள முடியும் என்று கூறி அரசனை வணங்கினாள். அதன் பிறகு அவளே வலிய அரசனிடம் நெருங்கி தன் தாபத்தை தீர்க்க வேண்டும் என்று சொன்னாள்.
அவளது அளவுக்கு மீறிய தேக பூரிப்பையும் அவளுடைய கருவழிகளில் தென்பட்ட அடங்காத போதையையும் கண்ட அரசனின் மெல்லிய உடல் நடுங்கியது. அவள் அரசனை நோக்கி, நான் இதுபரியந்தம் எந்த ஆடவன் மீதும் மோகம் கொண்டதில்லை. உங்கள் அழகிய உருவத்தைக் கண்டதும் உற்று கவனித்தேன். இத்தனை வருஷங்களாக அமிழ்ந்து அடங்கி கிடந்த ஆசையெல்லாம் இப்பொழுது பெருவெள்ளமாய் பொங்கி எழுகிறது. இனி தாழமாட்டேன். என்னை மணந்து என் தாகத்தை தீர்ப்பவர் எவரோ அவரை இந்த மாய தீவிலிருந்து போகவும் விடமாட்டேன். ஆண்பாடி வீசாத இந்த தீவில் தன்னம் தனியாய் அரசாளும் நான் அவரை உயிருக்குயிராய் காதலித்து உலக பிரளய பரியந்தம் இந்த தீவிலே மனம் மகிழ்ந்திருப்பேன். துர்க்கை அம்மன் மீது ஆணையிட்டு கூறுகிறேன், என் தந்தையைப் போல் ராஜ கம்பீரமாக விளங்குகிறீர்கள். அடியாளை இந்நகரங்களோடு அனாதையாக விட்டு போகாதீர்கள் என்றாள். உடனே அரசன் அவளை நோக்கி, அப்படியானால் என் அருமை மகளே, உன்னை அனாதையாக விட்டுவிட்டு போக மாட்டேன் என்று கூறிவிட்டு அவளுடைய அடங்காத தேக பூரிப்பையும் வஜ்ர தேகத்துடன் தன் அருகில் நின்ற சத்வசீலனையும் உற்று நோக்கிக் கொண்டே, உன் தவிப்பை நான் அறிந்து கொண்டேன். பெண்ணே, உனக்கு தேவையானது வெறும் அழகிய உருவம் அல்ல. இவன் என் அந்தரங்க தோழன். உன் மீது தீராத மோகம் கொண்டிருக்கிறான். மகளே, உன்னை இவனுக்கு அளிக்கிறேன். இவன் உன்னையும் உன் நகரங்களையும் ஆளுவான். நீயும் இவனுக்கு ரதியும் மன்மதனும் போல் பிரளய பரியந்தம் இந்த மாயத்தீவில் குதூகலமாயிருங்கள் என்றான். தன் குலதெய்வமே தந்தைக்கு பதிலாக ராஜகம்பீரன் உருவில் வந்திருப்பதாக எண்ணிய பாதாள கன்னிகையும் அவனே அப்படி கூறிவிட்டதால் அதை ஏற்றுக்கொண்டு பணிந்தாள். சத்வசீலனின் விருப்பம் நிறைவேறியது. அவன் அந்த கன்னிகையை மணந்து மாயத்தீவிலுள்ள இரு நகரங்களின் அரசுரிமையையும் அடைந்தான். அதன் பிறகு மகாராஜன் தன்னை வணங்கிய அவனை நோக்கி, அன்று நடுக்காட்டில் எனக்கு சாப்பிட இரண்டு நெல்லிக்கனிகளை கொடுத்தாய். அதற்கு ஈடாக இன்று நான் உனக்கு ஒரு பெண்கனி தந்தேன் என்று சொன்னான். பிறகு விசித்திர கன்னிகையை பார்த்து, என் ராஜ்யத்தின் தலைநகருக்கு நான் திரும்பி போக வழிகாட்ட வேண்டும் என்று கேட்டான். அவள் அரசனுக்கு ஒரு கத்தியையும் ஒரு பழத்தையும் கொடுத்தாள். பழம் மூப்பை தடுக்கும் என்றும் கத்தி வெற்றியையே கொடுத்து கூற்றுவனை அணுகவொட்டாமல் தடுக்கும் என்றும் தெரிவித்துவிட்டு பழையபடி குளத்தில் மூழ்கச் சொன்னாள். அரசனும் அவ்விதமே குளத்தில் மூழ்கி தன் தலைநகரை அடைந்தான். மாயத்தீவிலோ பாதாள கன்னிகையுடன் சத்வசீலனும் நீண்ட காலம் அரசாண்டு வந்தான். இவ்விதம் கதை சொல்லி முடித்த வேதாளம் விக்ரமாதித்தனை பார்த்து, சேவகனான சத்வசீலன் அவன் மகாராஜன் இவ்விருவரில் யாருடைய நன்றி விசுவாசம் விசேஷமானது சொல்லுமையா ராஜனே என்று கேட்டது. அதற்கு விக்ரமாதித்த மகாராஜன் பின்வருமாறு பதில் சொன்னான். சேவகன் நன்றி விசுவாசம் செலுத்துவது அவனுடைய கடமை. அரசாள்பவனுக்கு அது கடமை அல்ல. ஆகவே அரசன் தன்னை மோகித்த அதிசய கன்னிகையை தன் பழைய சிநேகிதனுக்கு தத்தம் செய்த நன்றி விசுவாசமே விசேஷமானது.
இவ்விருவருள் யார் அஞ்சா நெஞ்சுடன் கடல் நீரில் மூழ்கினார்கள், யார் செயல் விசேஷமானது என்று கேட்டது வேதாளம். இருவருள் சத்வசீலனை தைரியசாலி. உண்மையில் அவன்தான் விளைவு என்ன ஆகும் என்பதை அறியாமல் முதலில் துணிந்து கடலில் குதித்தான். அரசனோ எல்லாவற்றையும் நன்றாக அறிந்து கொண்டு ஒரு காரியம் கை கூடுவதற்காகவே குதித்தான். அன்றியும் பாதாள கன்னிகையை மணப்பது தனக்கு பொருத்தமில்லை என்று கருதியே அவன் அந்த பெண்ணின் மயிலை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனால் சத்வசீலனே உயர்ந்தவன் என்று விக்ரமாதித்தன் விடையளித்தான். மறுபடியும் வேதாளம் கட்டவிழ்த்து கொண்டு முருங்கை மரத்தில் தொற்றிக் கொண்டது.
சத்வசீல கார்படிகன் கதை கேட்டீர்கள்.
வழங்கியவர் R J J M Flora.
மணிமான் கதை கேட்க.
Thadagai Mainthargaluடன் இணைந்திருங்கள்.